கரூர் மாநகரில நாற்பத்தி மூணு உயிர் போயிருக்கு நாற்பத்தி ஓர் உயிர் பெரும் உயிர் ரெண்டு கருவுற்ற தாய்மார்கள் வயிற்றுல இருந்த ரெண்டு சிசுவையும் சேர்த்துக் கொண்டிருக்கிறார் எதனால ஏதாவது இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடுறதுனால செத்தாகலாம் இல்ல அந்த நாட்டுல தண்ணி இல்ல கரூர் மாவட்டத்தில் அமராவதி ஆத்துல தண்ணி இல்லைன்னு செத்தாகலாம் இல்ல ரேசன்ல அரசியல் என்று செத்தாகலாம் இல்ல குடும்பத்துக்கு வருமானம் குறைஞ்சு வச்சு பட்னியால செத்தாகலாம் எப்படி நடந்துருக்கு பாருங்க அப்ப என்ன பண்ணிருக்கோம் நம்ம ஒரு ஒரு சமூகத்தை ஒரு இளம் தலைமுறையை தப்பா வளர்த்து வச்சிருக்கிறோம்னா யார குறை சொல்றது பத்து மாசம் சுமந்து பெற்ற தாய் தந்தையரும் கல்வி கற்றுக் கொடுத்த கட்டணும் ஒண்ணுமே இல்லாத ஒரு நடிகனை பார்க்க சென்று உயிர் விடுவதுவா தர்மம் அதுவா நியாயம் நம்ம உயிர் எதுக்கு போகுதுன்னு இருக்கணும்ல ஒரு காரணம் வேணும்ல ஒண்ணுமே இல்லாமல் என்ன நடந்து கொண்டிருக்கு இந்த நாட்டிலே கோயிலுக்கு போனாலும் கூட்டம் சரிம்மா வடநாட்டுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியாரா பார்க்க போயிட்டு செத்து ஆமா இல்லையா அடுத்து பாருங்க கும்ப அங்கேயும் நூறு பேருக்கு மேல சாதன் இங்க ஒரு ஆளை பார்க்க போனா பிஞ்சு எல்லாத்தையும் பதினோரு குழந்தைகள் பத்தொன்பது வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகளும் அத்தனை பேரும் இழந்துட்டு நிக்கிறமே ஆனாலும் அதை பத்தி ஏதாவது கவலைப்படுறாங்க பார்த்தா பூரா தான் பெய் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல ஒரு உயிர் என்ன துடி துடிக்கும் அந்த இறந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்ன பாடுபட்டு இருக்கும் அவர்களுடைய ஆத்மானெல்லாம் இறைவனுடைய திருவள்ளின் இளைப்பாறை பிரார்த்தி